ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் எவிக்ஷன் அப்டேட், யார் எவிக்ட் ஆயிருக்கா அப்படின்ற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. ஸோ அதை பற்றி பேச போகிறோம். அடுத்து சேதுபதி வந்து பார்த்தீங்கன்னா சும்மா கையில் ருத்ரதாண்டவத்தை எடுத்து அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் பிரம்மாஸ்திரத்தை அடித்து தூக்கி அவனை மூணு பேரையும் காலி பண்ணியிருக்காரு. இப்போ அடுத்து மூணாவது ப்ரோமோல என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரஜனுக்கு அவர் வாயில என்ன சொன்னாரோ அதவே திருப்பி சொல்லி வேற லெவலுக்கு விக்ரமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணியிருக்காருங்கிற தகவல் தான் அடுத்து உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காம ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். So Bigg Boss season nine Tamil இன்ட்ரெஸ்டிங்கான கட்டத்தை நோக்கி நகரும் சொன்னா கேமோட பெர்ஸ்பெக்டிவே மாறிடுச்சுங்க. அதாவது இந்த வாரம் வழக்கம் போல ஒரு மிக்சரை தூக்கியிருக்காங்க. அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நான் கூட மொதல் வியானா எடுத்து வச்சிருந்தாங்க, பிரஜன் எடுத்து வச்சிருந்தாங்க. பட் இது ரெண்டு பேருமே கண்டென்ட் கொடுக்குறாங்க, எதுக்கு ஓட்டு போடல மக்கள் அப்படின்னு சொல்லிட்டு கெமிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வாரம் ஏதோ ஷூட்டிங் இருக்கான், அதனால அவங்கள வந்து தூக்கிட்டாங்க போல தெரியுது. ஆக்சுவலாக வியானா தான் போக வேண்டியது. கடைசி நேரத்தில் சேதுபதி அவர்களுக்கு ரெக்வஸ்ட் வந்ததுனால சரி அதை நம்ம வந்து கன்சிடர் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி. ஏன்னா not based on votes அப்படிங்கிறது கெமி ஒரு படத்தில் நடிக்க போகிறாங்க கவின் கூட, அதனால கவினே சொல்லிட்டு போனார் ஞாபகம் இருக்கா? ஸோ அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து போகிறாங்க, ஷூட்டிங் வந்து ஆரம்பிக்குது அப்படிங்கிறது தான் ரீசன். ஸோ இப்படிலாம் வந்து ஷோ நடத்துறதுக்கு மக்கள்கிட்ட எதுக்குடா ஓட்டு கேட்குறீங்க அப்படின்ற மாதிரி தான் நமக்கு தோணுது. சரி, கெமியோட எலிமினேஷன் ஏதாவது ஒரு பெர்ஸ்பெக்டிவை மாற்றுமா இந்த ஷோவோடது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு பெருசான ஒரு மாற்றம் அப்படிங்கிறது இருக்காது. கரெக்டாக கெமி வந்து ஒரு மூணு வாரம் எதுவுமே பண்ணல. பட் பிசிக்கல் டாஸ்கில் she is very bold, பயங்கரமாக ஆடினாங்க. சரியா? ஆனால் அவங்க அதை மாற்றிக்கலை. சும்மா இப்படி உட்காந்துக்கிட்டு ஒரு விஷயத்த அப்படி இப்படி பேசினா மட்டும் போதும். இப்போ கெமி இருக்க மாதிரி நானும் இருக்கேன், மண்டை கிண்டலாம் அப்படி தான் இருக்குது. சரியா? இப்படி பேசினா இல்லை இப்படி பேசினா மட்டும் போதாது, பாயிண்டாக பேசணும், பாயிண்டாக பேசணும், போ திவ்யாமணி பாயிண்டாக பேசணும் அப்படின்ற மாதிரி இவங்களும் ஏதாவது வந்து தன்னுடைய திறமையை காட்டணும் அப்படிங்கிறது தான். ஸோ வெறும்னா கத்திக்கிட்டே இருந்ததுனால இவங்களுக்கான அந்த ஒரு ஸ்பேஸ் இல்லை. ப்ளஸ் ஓட்டிங்லேயும் வந்து இவங்க கொஞ்சம் டீலாக தான் இருந்திருக்காங்க. அப்படி பார்க்கும்போது சரி ஓகே, மக்களோட மக்கள் தான் வேணாம்னு முடிவு பண்ணியிருக்காங்க. பட் அதை விட வேணாம்னு முடிவு பண்ணவங்க தான் காப்பாற்றுறாங்க. ஏன்னா வியானாக்கு எஃப்ஜேவோட லவ் கண்டென்ட் அந்த ட்ராக். பிரஜன் வந்து உள்ள பேப்பர் ரோடு இப்போ தான் வந்து பேப்பர் கிழிச்சிருக்கேன், அதனால பிரஜன் வந்து வேணும்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாங்க. அதனால கெமி வந்து தூக்கிட்டாங்க அப்படிங்கிறது தான் வந்து பாயிண்ட். சரியா? இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. சரி, அடுத்து என்ன ஏதாவது அப்டேட் இருக்கா, ஏதாவது தகவல் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்கு கெமியை வந்து தூக்குறதுக்கான மெயினான ரீசன் இந்த ஷூட் தான். கவினோடைய ஒரு ஷூட்டுக்கு வந்து போகிறாங்க அப்படிங்கிறது தான் மெயினான காரணம். மற்றபடி பிளேல she is very strong in physical task, point வச்சு பேச தெரியாது, ப தான். சரியா? இன்னொன்று தேவையில்லாமல் சண்டை இழுக்கிறது. ஏதோ ஒன்று நான் பண்ணணும், நான் ஏதோ ஒன்று பண்ண போகிறேன் அப்படின்றதற்காக கண்ட கருமத்தை வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து ஃபண்டட்டாக எடுத்து பண்ணுறது ஒன்றுமே கிடையாது. அந்த ஃபைட்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்களா, கெமி எடுத்த ஃபைட்லாம். ஆ கமருதீன் கூட சும்மா இருக்கும்போது கத்துறது, ஏன் அது ஏன்னா நெய் வச்சு சண்டை போடுறேன்னு சொல்லி சும்மா வச்சு இழுக்கிறது. அடுத்து வந்து உள்ள வெளியே வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு அப்படியே அழுதுக்கு போகிறது சாப்பாட்டில் வந்து. அவங்க தான் சொல்கிறாங்க தனியாக சமைச்சு வச்சுருக்கோம் வினோத்துக்கு, அது ஷேர் பண்ணுறவங்க சாப்பிட்லான்ட்டு. இது எங்களை எப்படி நீங்கள் வினோத் சமைச்சது எல்லாருமே காரமாக சமைக்கிறீங்க, காரமாக சமைக்காமல் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஒரு சண்டையை போட்டுச்சு. ஆமாம் சண்டையெல்லாம் போடாதம்மா கொஞ்சம் ஓரமாக நில்லு அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவரை வந்து பற்றி விட்டாங்க.
அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சுச்சு. சரி, இது ஒரு பக்கம் வச்சுருவோம். அடுத்து இந்த ப்ரோமோ பார்த்தீங்களா? செகண்ட் ப்ரோமோ பின்னிட்டா அப்புறம் விஜய் சேதுபதி என்ன பேஷண்ட் மாதிரி மூஞ்சி வச்சுட்டு இருக்க, ஆ என்னென்ன வேலை பண்ணி மாஸ்டர் மைண்ட் பண்ணி பிரஜன்லாம் உனக்கு ஐஸ்கிரீம் எடுத்துகிட்டு வர சொல்லி பண்ணிட்ட, அப்படியே சைலண்ட் ஆகிட்ட. சாண்ட்ரா கொடுத்துட்டு சாண்ட்ரா அவனுக்கு புரியுதா இல்லையா அப்படின்ற மாதிரி போட்டு ஒரே போல சாண்ட்ரா வந்து அப்படியே நிற்கிது திங்கு திங்கு திங்குன்னு கண்ணு எல்லாம் உருட்டிக்கிட்டு. ஆ நீங்கள் மட்டும் தான் கேமை தூக்கிட்டு போறீங்கன்னு நினைப்பா உங்களுக்கு, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு திவ்யா போட்டு பொழக்கிறார் மனுஷன். என்ன நீங்கள் என்ன எங்கள்கிட்ட பேச எனக்கு எனக்கு பிடிக்கலைங்க, ஏன்னா நீங்கள் ஒரு கேமே ஒழுங்கா ஆடுறதுக்கு வக்கு இல்லை, வேலை செய்கிறதுக்கு வக்கு இல்லை, உங்கள்கிட்ட பேசுறதுக்கு எனக்கு வந்து விருப்பம் இல்லை, அவ்வளோதான். உங்களுக்கு வேலை செய்கிறது வக்கு இல்லை, எனக்கு பேச உங்களுக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி ரைமிங்காக பேசி முடிச்சிட்டாரு. அவ்வளோதான். தொங்க போட்ட தலை பாயிண்ட் திவ்யாவுக்கு பாயிண்ட் இல்லை, பாயிண்ட் வந்து பேச மாட்டாங்க சாண்ட்ராக்கா என்னை போட்டு பொழந்துட்டு இருக்க விஜய் சேதுபதி அப்படின்ற மாதிரி முடிச்சு விட்டாங்க. தலை அப்படியே தான் இருக்கு, எந்திரிக்கவே இல்லை. அந்த அளவுக்கு மனுஷன் போட்டு பொழந்துட்டான். அடுத்து பேப்பர் ரோடி பிரஜனுக்கு மூணாவது ப்ரோமோல செஞ்சிருக்காங்களாம். எப்படி ரெண்டு நிமிஷம் நான் கேட் ஓபன் பண்றேன், போய் கூட்டு வா தைரியம் இருந்தா அப்படின்னு சொல்லியிருக்காரு பொண்டாட்டி. உங்களுக்கு ரெண்டு நிமிஷம் டைம் தரேன் பிரஜன், நீங்கள் அந்த மாதிரி இதில் வந்து அடிச்சிட்டு இருந்தீங்க இல்லை அடித்து பேசுகிற மாதிரி பேசுனீங்க அப்படின்னா ரெண்டு நிமிஷம் கதவை ஓப்பன் பண்ணுறேன், நீங்கள் போய் பாருங்கள், வெளியே போங்க. இந்த ஷோக்கு தேவையே இல்லை. இந்த ஷோவில் எல்லாரும் கண்டஸ்டன்ட், நீங்கள் வந்து பெரிய ஹோஸ்ட் கிடையாது அவங்கள பற்றி பேசுறதுக்கு. சேது சேது தான் வெளியே தான், உள்ள ஒரு வெங்காயம் கிடையாது அப்படின்ற அந்த டோனில் சும்மா பொறிச்சு எடுத்திருக்காப்புல பிரச்சனை. ரெண்டு நிமிஷம் தான் தருவேன், கிளம்பி ஓடிடு அப்படின்ற மாதிரி பிரஜன் அப்படியே மிரண்டு போய் அப்படியே திங்கு திங்குன்னு பார்த்துட்டு ஐயோ என்னடா இந்த போடு போடுறேன் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இருக்கான். பேப்பர் ரோடியை பேப்பரை கிழிச்சு விட்ருக்காப்புல. விஜய் சேதுபதி அவர்கள் சாச்சனா கிட்ட வந்து அவர் வந்து பொண்ணு மாதிரி ட்ரீட் பண்ணி நிறைய விஷயங்கள் வந்து ஃபேவரிசம் பண்ணார். ஆனால் இந்த சீசனில் அடிக்கிற மாதிரி அடித்து திவ்யா போட்டு பொழந்துட்டு அதுக்கு ஈக்குவலாக பிரஜனை வந்து பொழந்துட்டு சாண்ட்ரா மட்டும் லைட்டாக தட்டி கொடுத்துருக்காரு. இதுதான் நடந்திருக்கு. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்க. So Kemy evicted, Prajan, Sandra, Divya roasted அப்படிங்கிறது தான் நமக்கு வந்த செய்தி. உங்களுடைய கருத்துக்கள். மீண்டும் சந்திப்போம்.